வணக்கம் நண்பர்களே, vetrimathi studioக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஸ்கேட் இன்டூ லவ் இருபத்தி மூணாவது எபிசோட் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக நம்ம என்ன பார்த்தோம்னா, நம்ம ஹீரோவும் டாங்ஸும் தனியாக ஒரு இடத்துல மீட் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம ஹீரோ டாங்ஸுவை கிஸ் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஹீரோ கிஸ் பண்ணுறான், டாங்ஸு அவனை பிடிச்சி தள்ளி விட்டாரா. அதுக்கப்புறம் ஹீரோ சிரிக்கிறான். சிரித்தோடனே நம்ம மறுபடியும் கிஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம டாங்ஸு எதுவுமே பேசாமல் இருக்கா. நம்ம ஹீரோ மறுபடியும் கிஸ் பண்ணுறான். இவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிட்டு இருக்கதை நம்ம ஹீரோவோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு கிரேட் சூப்பர் அப்படின்னு சொல்லி பையனை ரொம்ப பாராட்டுறாங்க பெருமையாக. இப்போ நம்ம ஹீரோவும் டாங்ஸும் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆகிட்டு நம்ம ஹீரோ அப்பா அப்படின்னு கூப்பிட்றான். அவங்க அப்பா நீ கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் டாங்ஸும் அப்படியே பயங்கர ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் டாங்ஸு கிட்ட வராங்க. வந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம டாங்ஸு ஹீரோவோட அப்பா அம்மா பார்த்து, நான் உங்களை இவ்வளோ நாள் பார்த்ததே இல்லை, ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறா. சொன்னோன்னா அவங்க ரெண்டு பேரும் இவளுக்கு thanks சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோவோட அம்மா டாங்ஸுவை பார்த்து சொல்கிறாங்க, இன்றைக்கி தான் லீபிங்கோட அப்பா உன்னை பற்றி பேசிகிட்டு இருந்தார், நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, இன்றைக்கி நம்ம தற்செயலாக மீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவளும் சிரிச்சிட்டே பேசுகிறா. பேசிகிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோவோட அப்பா, நீ எப்போ வேணாலும் எங்கள் வீட்டுக்கு வரலாம், உங்கள் அத்தை உனக்கு சமைச்சு தருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோன்னே நம்ம டாங்ஸுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில. சரி ஓகே, எனக்கு அப்பா கால் பண்ணாங்க அங்கிள், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருந்து போயிடுறா. நம்ம டாங்ஸு போனதுக்கப்புறம் ஹீரோ அவங்க அப்பா அம்மா பார்த்து, நீங்கள் எதுக்காக என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறான். கேட்டோன்னே அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ யார் கூட டேட்டிங் போகிறேன்னு தெரியல, அதனால தான் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக வந்தோம், ஆனால் நீ டாங்ஸு கூட இருக்குன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஹீரோ கேட்குறான், நீங்கள் எப்படி என்னை ஃபாலோ பண்ணி வந்தீங்க, எதுக்காக என்னை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு உடனே அவங்க அம்மா, எல்லாமே உன்னோட தப்புடா, நீ தான் ஐலைனர்லாம் போட்டுட்டு வந்த, அப்பா எங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சு, அதனால தான் நாங்கள் உன்னை ஃபாலோ பண்ணி வந்தோம், அது மட்டும் இல்லாமல் நீ ஃபோனில் யாரு கூட டேட்டிங் போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்த, அது எல்லாத்தையும் கேட்டுட்டு எனக்கு சந்தேகமாயிருச்சு, அதனால தான் நான் இங்கே வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ சொல்கிறான், அதெல்லாம் கேமுக்காக யூஸ் பண்ணதுமா அப்படிங்கிறான். உடனே அவங்க அப்பா, சரி ஓகே ஐலைனர் ஓகே, அப்போ அந்த பொம்மை யாரோடது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ, அது டாங்ஸோடது அப்படிங்கிறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஹீரோ பார்த்து, சரி ஓகே நாங்கள் தான் தப்பாக புரிஞ்சுட்டு வந்துட்டோம், நீ டாங்ஸு கூட இருப்பேன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை, ஆனால் நீ டாங்ஸுவை லவ் பண்ணுற அப்படின்னா நாங்கள் உனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம், நீ அதை பற்றிலாம் கவலையப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோ அப்படியே ஷாக் ஆயிடுறான். அப்புறம் அவங்க அப்பா நம்ம ஹீரோவை பிடிச்சி கிஸ் பண்ணுறாரு. நீ நான் இப்படி ஒரு பையனாக இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைடா அப்படின்னு. இவர் கிஸ் பண்ணுறதை பார்த்தோன்னா அவங்க அம்மா, நீங்கள் என்ன சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க போய் நம்ம இந்த சந்தோஷமான விஷயத்தை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்தையும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம டாங்ஸு வீட்டுக்கு வர அவங்க அப்பாவும் அம்மாவும் தூங்கிட்டு இருக்காங்க. அதனால சத்தம் இல்லாமல் ரூமை போய் ஓப்பன் பண்ணுறா.
அவளோட ரூமுக்குள்ளே அவங்க அம்மா உட்காந்துருக்காங்க. அவங்க அம்மாவை பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆயிரா. அவங்க அம்மா சரி ஓகே சத்தம் போடாமல் இங்கே வந்து உட்காரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் டாங்ஸோ அவங்க அம்மா பக்கத்தில் வந்து உட்கார்றா. இப்போ அவங்க அம்மா டாங்ஸோவை பார்த்து எங்கம்மா போயிட்டு வர அப்படிங்கிறாங்க. அவள் நான் கிளாஸ் பண்ணிட்ட பார்க்க போனோமா அப்படிங்கிறா. சரி ஓகே டாங்ஸு, நீ உன்னோட ஸ்கேட்டிங் ப்ராக்டிக்ஸை கண்டினியூ பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம டாங்ஸு அவங்க அப்பா திரும்பி பார்க்குறா. உடனே அவங்க அம்மா அவர் தூங்கிட்டு இருக்காரு, நீ கவலைப்படாத, நீ ஒழுங்காக உண்மையை சொல்லு அப்படிங்கிறாங்க. அதுக்கு உடனே டாங்ஸு ஆமாம் நான் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன், அது என்னால் விட முடியல அப்படிங்கிறா. இதை கேட்டு அவங்க அம்மா பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. இந்த விஷயம் உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு. அதுக்கப்புறம் டாங்ஸு அழுதுகிட்டே சொல்கிறா, ஸ்கேட்டிங் என்னால் விட முடியாதுமா, அது என்னோட கனவு அப்படின்னு பயங்கரமாக அழுகிறா. இவ அழுகிறத பார்த்தோன்னா அவங்க அம்மா சரி ஓகே நீ ஸ்கேட்டிங்கை கண்டினியூ பண்ணு, ஆனால் இதில் நீ வின் பண்ணணும், சாம்பியன் ஆகணும் அப்படின்றாங்க. அதுக்கு நம்ம டாங்ஸு நான் கண்டிப்பாக சாம்பியன் ஆகுமா அப்படிங்கிறா. சரி ஓகே நான் இதுக்கு சமாதானம் சொல்லிடுறேன், ஆனால் இந்த விஷயத்த நீ எக்காரணம் கொண்டு உன்னோட அப்பாட்ட சொல்லக்கூடாது அப்படிங்கிறா. சொன்னதுக்கப்புறம் நம்ம டாங்ஸ் அவங்க அம்மாவை ஹக் பண்ணிக்கிறா. அவங்க அம்மா அழுதுகிட்டே உங்கள் அப்பா ஒரு நாள் உனக்கு சமாதானம் சொல்லுவார், நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோ உள்ளவங்க அப்படின்றான். அதுக்கு நம்ம டாங்ஸு சிரிக்கிறா. அதுக்கப்புறம் சொல்கிறா, சரி ஓகே நம்ம மறுபடியும் நம்மளோட காலேஜுக்கு போகணும், இருக்கிற கொஞ்ச நாளாக நீ உன்னோட அப்பா அம்மா கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணு அப்படின்றான். அதுக்கு நம்ம ஹீரோ சிரிச்சிட்டே my candy பார் ரொம்ப வித்தியாசமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் சரி ஓகே வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நம்ம டாங்ஸு வீட்டில் இருக்கா. அப்போ அவங்க அப்பா உள்ளே வர்றாங்க. அவன் வந்ததை பார்த்தோன்னே நம்ம டாங்ஸு அவளோட ஸ்கேட்டிங் ஷூவை மறைச்சி வைக்கிறா. அதுக்கப்புறம் அவள் நிறைய திங்ஸ் சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சிருக்கா. அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க அப்பா நீ என்ன இப்படி எடுத்து வச்சிருக்க, இவ்வளோ சாப்பிட்றியா அப்படிங்கிறா. அதுக்கு உடனே நம்ம டாங்ஸு ஆமாப்பா இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முக்கியமாக தேவை இல்லையா அப்படிங்கிறா. அவங்க அம்மா ஐயோ உண்மையை சொல்ல போகிறாளோ அப்படின்னு நினச்சிட்டு நிற்கிறாங்க. நம்ம டாங்ஸோட அப்பா என்னது ப்ராக்டிஸா அப்படின்றாங்க. நம்ம டாங்ஸு என்ன சொல்லி சமாளிக்கிறேன்னு தெரியாமல் இல்லைப்பா இங்கிலீஷ் கோச்சிங் இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அப்படியா சரி ஓகே நான் உனக்கு இந்த மாதிரி நிறைய திங்ஸ் இன்னும் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. போனோடனே நம்ம டாங்ஸோட அம்மா டாங்ஸோ அடிக்கிறாங்க, நீ எதுக்கு வாய் தவறி சொல்ல போன அப்படின்னு. நம்ம டாங்ஸோ அப்படியே அழுகிற மாதிரி ஆக்டிங் பண்ணுறா. இப்போ நம்ம ஹீரோ லக்கேஜ்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கா. அங்கே நம்ம ஹீரோட அம்மா வராங்க. வந்துட்டு நீ எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டியா, நான் உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வந்து விட சொல்கிறேன் அப்படின்றாங்க. உடனே நம்ம ஹீரோ நானே போய்க்கிறேன் அப்படின்றான். அவங்க அப்பாவும் அவங்க வந்துடுறாங்க. இவன் சொல்கிறத கேட்டோன்னா சரி ஓகே அவன் சுதந்திரமாக போயிட்டு வரட்டும், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. நம்ம ஹீரோ சிரிச்சிட்டு இருக்கான். அந்த சமயத்தில் நம்ம ஹீரோக்கு டாங்ஸு கால் பண்ணுறா. இப்போ நம்ம ஹீரோ ஃபோன் அட்டன் பண்ணுறான். உடனே டாங்ஸு சொல்கிறா, நான் இன்னைக்கு பாதிக்கு பாதி எங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டேன் அப்படிங்கிறா. உடனே ஹீரோ கேட்குறா, உங்க அப்பா அதுக்கு சம்மதம் சொல்லிட்டாரா அப்படின்னு. நம்ம டாங்ஸு அவர் எப்படி சொல்லுவார், நான் அதை எப்படியோ சொல்லி சமாளிச்சிட்டேன், அப்படிலாம் ப்ராக்டிஸ்லாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேன் அப்படிங்கிறா. அதுக்கப்புறம் ஹீரோ சொல்கிறான், சரி ஓகே நம்ம நாளைக்கு ஸ்டேஷனில் மீட் பண்ணலாம் அப்படின்னு. நம்ம டாங்ஸு நம்ம நாளைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பா கிட்ட நான் ஸ்கேட்டிங் விளையாடுறத சொல்லலாம் அப்படிங்கிறா. அதுக்கு உடனே ஹீரோ உங்கள் அப்பா என்ன மைண்டில் இருப்பாருன்னு தெரியலையே, பயமாக இருக்குது அப்படிங்கிறான். இல்லை நம்ம நே சேர்ந்து சொல்கிறோம் அப்படின்னு நம்ம டாங்ஸு சொல்கிறா. சரி ஓகேன்ட்டு அவனும் ஃபோனை கட் பண்ணிடுறான். இப்போ நம்ம ஹீரோ டாங்ஸு அப்பா முன்னாடி நின்றுட்டு இருக்கான். அவரும் ரொம்ப டெரராக நம்ம ஹீரோவை பார்த்துட்டு இருக்கான். இப்போ நம்ம டாங்ஸோட அப்பா ஹீரோ பார்த்து லியூ பிங் இது எல்லாமே உங்களோட பிளான் தானே அப்படின்னு கேட்குறாரு. நம்ம ஹீரோ சொல்கிறான், இல்லை இது ஒரு தற்செயலாக நடந்த செயல், நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ தான் மீட் பண்ணோம் அப்படின்றான். ஓ என்ன பேசி சமாளிக்கிறேன்னு தெரியாமல் ஓகே அங்கிள் நான் போய் தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வரேன், அப்படியே உங்களுக்கு சேர்த்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அவன் போனதுக்கப்புறம் நம்ம டாங்ஸோட அம்மா நீங்கள் எதுக்காக அவன்கிட்ட இப்படி பேசுகிறீங்க அப்படின்றா. உடனே நம்ம டாங்ஸோட அப்பா டாங்ஸோ பார்த்து நீ தான் அவனை வர சொன்னியா, அவன் உன்னோட பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்குறாரு. நம்ம டாங்ஸு எதுவுமே பேசாமல் அப்படின்னு நின்றுட்டு இருக்கா. உடனே அவங்க அம்மா இது எல்லாம் அவங்களோட விருப்பம், நீங்கள் அதிலெல்லாம் தலையிடாதீங்க அப்படின்றா. அதுக்கப்புறம் டாங்ஸு சொல்கிறா, நாங்கள் சின்ன வயசில் பிரிஞ்சு போனதே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்போ தான் நாங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் எல்லா விஷயமும் தெரிஞ்சு ஒன்று சேர்ந்துருக்கோம் அப்படின்றா. உடனே நம்ம டாங்ஸோட அப்பா, அவன் ஒரு ஹாக்கி பிளேயர், அவனுக்கு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், வேலை இவனுக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா நீ தான் அவனை நினச்சி கஷ்டப்படணும், அப்படி உன்னை கஷ்டப்பட எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறாரு. உடனே டாங்ஸோட அம்மா, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிறீங்க அப்படின்றா. அதுக்கப்புறம் டாங்ஸோட அப்பா, சரி ஓகே பத்திரமா போயிட்டு வரணும் அப்படிங்கிறா. இப்போ நம்ம டாங்ஸு அங்கேருந்து அவளோட லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு போகிறா. இங்கே நம்ம ஹீரோ வாட்டர் பாட்டிலாம் வாங்கிட்டு வரான். வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட கொடுக்குறான். உடனே அவர், எனக்கு இப்போ தண்ணி குடிக்கிற ஐடியா இல்லை, தாகம்லாம் இல்லை, நீ முதல்ல கிளம்பு அப்படிங்கிறாரு. நம்ம டாங்ஸோட அம்மா, குடு குடு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வாங்கிக்கிறாங்க. அவன் சரி ஓகே நான் கிளம்புறேன் அங்கிள் அப்படின்றான். நம்ம டாங்ஸோட அப்பா எதுவுமே பேசாமல் இருக்காரு. அவன் போனதுக்கப்புறம் நம்ம டாங்ஸோட அம்மா டாங்ஸோட அப்பா திட்டுறாங்க, அவன் எவ்வளோ ஒரு நல்ல பையனை கண்ணியமாக நடந்துக்கிறான், நீங்கள் எதுக்காக அவன்கிட்ட இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு திட்டுறாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் டாங்ஸும் பஸ்ஸில் உட்காந்துருக்காங்க காலேஜ் போகிறதுக்காக. நம்ம ஹீரோ டாங்ஸுவை பார்த்து கேட்குறான், என்னாச்சு இன்னைக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, நம்ம எதுவுமே சொல்ல முடியல அப்படிங்கிறான். உடனே டாங்ஸு திட்டுறா, நீ தானடா சொல்கிற என்ன, நீ சொல்லவே இல்லை அப்படிங்கிறான். ஹீரோ எதுவுமே பேசாமல் உட்காந்துருக்கான். டாங்ஸு சொல்கிறான், நம்ம இப்போ மட்டும் சொல்லியிருந்தோன்னா எங்கள் அப்பா அந்த பஸ்ஸில் இருந்தே குதிச்சிருப்பாரு, அந்த நிலமையில இருக்காரு, நம்ம சொல்லாமல் இருந்தது வரைக்கும் நல்லது அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கேட்குறான், உங்கள் அப்பாவுக்கு என்னாச்சு, என்ன பிடிக்கவே மாட்டேங்குது, பியான்சனை மட்டும் ரொம்ப பெருமையாக பேசுகிறாரு அப்படிங்கிறான். உடனே நம்ம டாங்ஸுக்கே சொல்கிறா, ஒருவேளை நீ அவர் வகையில் இல்லையே என்னமோ, ஆனால் நீ என்னோட வகையில் இருக்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவளோட தோளில் அவனை சாய்ச்சிக்கிறா. இப்போ நம்ம டாங்ஸு அவளோட ரூமுக்கு வர அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கா. அப்போ மொபைலில் அவங்க கோச் மெசேஜ் போட்டிருக்காங்க, நாலு மணிக்கு ட்ரைனிங் இருக்குது எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லி. நம்ம டாங்ஸு அதை பார்த்துட்டு நான் வரேன் அப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறா. இப்போ அவள் ஸ்போர்ட்ஸ் சென்டர் போகிறதுக்காக போயிட்டுருக்கா. அங்கே நம்ம ஹீரோவை பார்த்துறா. இப்போ பார்த்ததும் குனிஞ்சிட்டே போகிறா. வேற வழி இல்லாமல் ஹீரோ பக்கத்தில் போகிறா. ஹீரோ என் டாங்ஸு அப்படிங்கிறான். அவள் எதுவுமே பேசாமல் ஃபாலோ மீ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. இப்போ நம்ம ஹீரோ அவள் பின்னாடியே போயிட்டுருக்கான். உடனே ஹீரோ கேட்குறான், நீ எதுக்காக இப்படி போகிற, என்னாச்சு அப்படின்னு கேட்குறான். உடனே டாங்ஸு அவனோட கையை பிடிச்சி இழுத்து, நம்மளோட ரிலேஷன்ஷிப் இங்கே யாருக்கும் தெரியக்கூடாது, நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறா. நம்ம ஹீரோ எதுக்கு அப்படின்னு கேட்குறான். அதெல்லாம் தெரிஞ்சுதுன்னா அது பெரிய பிரச்சனையாயிரும், என்னோட ட்ரைனிங்லலாம் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோ, நீ என்ன சொல்கிற, என்னாலாம் முடியாது அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் டாங்ஸு சொல்கிறேன், நான் இந்த கேமில் வின் பண்ணால் மட்டும்தான் எங்கள் அப்பா நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஏற்றுப்பார், அதை நீ ஞாபகம் வச்சுக்கோ, அதுக்கப்புறம் தான் என்ன ஸ்கேட்டிங்கில் முழுசாக விளையாட விடுவார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஹீரோவும் சரி ஓகே அப்படின்னு சொல்கிறான். நம்ம டாங்ஸு நடந்து போகிறா, டாங்ஸு பின்னாடியே போயிட்டுருக்கான். இங்கே மேலே நம்ம டாங்ஸோட கோச் உட்காந்து நம்ம டாங்ஸுவையும் ஹீரோவையும் பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. இப்போ நம்ம டாங்ஸு ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கா. ட்ரைனிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கோச் எல்லாத்தையும் நிற்க வச்சு திட்டிகிட்டு இருக்காங்க. வெக்கேஷன் டைமில் எல்லாரும் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணாமல் வெயிட்லாம் குறைச்சி வச்சுருக்கீங்க, கரெக்டான ஃபிட்டிங் யாருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம டாங்ஸுவையும் விவியும் மட்டும் பெருமையாக பேசுகிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ வரைக்கும் கரெக்டாக இருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் கோச் ஒரு ஃபைல் எடுத்துகிட்டு நான் உங்க எல்லாருக்கும் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்றாங்க. எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காளுங்க. கோச் சொல்கிறாங்க, நம்ம டீம் இந்த டைம் வின் பண்ணிட்டதுனால நம்ம ஐசி காக்கி டீமோட சேர்ந்து பிக்னிக் போக போகிறோம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவங்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. நம்ம டாங்ஸு ஃபேஸில் எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் இருக்கா. இப்போ நம்ம ஹீரோவோட டீம் அப்புறம் நம்ம டாங்ஸோட டீம் ரெண்டு கோச் இவங்க எல்லாரும் பிக்னிக் போயிட்டு இருக்காங்க.
அப்போ நம்ம ஹீரோ டாங்ஸுக்கு மெசேஜ் போடுறான், மிஸ் யூன்னு. இவளும் மிஸ் you two அப்படிங்கிற வேற வேறு சீட்டில் உட்காந்துருக்காங்க. நம்ம ஹீரோ அவரோட கோச்சுக்கிட்டையும் நம்ம டாங்ஸு அவளோட கோச்சுக்கிட்டையும் உட்காந்துருக்கா. இப்போ நம்ம ஹீரோ அவரோட கோச்சை கூப்பிட்றான். உடனே ஒரு கோச் என்ன லீவிப்பிங் அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோன்னே நம்ம ஹீரோ சொல்கிறான், கோச் ஜூ தூங்கிட்டு இருக்காங்க, நீங்கள் போய் உங்களை உங்களோட ஷோல்டரில் சாய்ச்சி வச்சுக்கோங்க அப்படின்றான். உடனே கோச் எதுக்காக நான் ஏன் போகணும் அப்படிங்கிறாரு. நீங்கள் மறுபடியும் போனால் தான் அவங்க உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க அப்படின்றான். அதுக்கப்புறம் அவரும் கரெக்ட் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போகிறாரு. அவர் போயிட்டு டாங்ஸுவை எந்திரிக்க சொல்கிறாரு. நான் உட்கார்றேன் அப்படிங்கிறாரு. நம்ம டாங்ஸு என்ன தான் கோச் உட்கார சொல்லியிருக்காங்க, நான் எந்திரிக்க மாட்டேன் அப்படின்றா. ஹீரோட கோச் ஹீரோ திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் டாங்ஸோ பார்க்குறாரு. டாங்ஸு எதுவுமே பேசாமல் அப்படியே செய்கையில் உட்காருங்க கோச் அப்படின்னு சொல்லிட்டு அவள் எந்திரிச்சு நம்ம ஹீரோ பக்கத்தில் போய் உட்காந்துடுறா. அவள் போனதுக்கப்புறம் நம்ம ஹீரோட கோச் உட்கார்றாரு அந்த சீட்டில். உட்காந்துட்டு அவங்கள அப்படியே அவரோட தோளில் சாய்க்கிறாரு. அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. இவர் அப்படியே சிரிச்சிட்டே இருக்காரு. இங்கே நம்ம டாங்ஸு ஹீரோ பக்கத்தில் வந்து உட்காந்தோன்னா விவி அவளை பார்த்து முறைக்கிறா. நம்ம ஜியாங் விவியை பார்த்துட்டு இருக்கான். இப்போ இவங்க எல்லாரும் ஒரு இடத்துல வந்திருக்காங்க. அக் அப்போது எல்லாருக்கிட்டையும் கோச் சொல்கிறாங்க, நம்ம எல்லாரும் கேம் விளாட்லாம் அப்படின்னா பசங்க எல்லாரும் சிரிச்சுட்டு போயிடுறாங்க. இப்போது நம்ம டாங்ஸுவோட கோச் ஹீரோவோட கோச்சை பார்த்து thank you அப்படிங்கிறா. எதுக்கு அப்படின்னு இவன் கேட்குறான். அவனோட தோளில் ஒரு குத்தி குத்தி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. இவனுக்கு அப்படியே சிரிப்பு தாங்க முடியல. இப்போ இவங்க எல்லாரும் கேம் விளையாடுறாங்க. நம்ம விவியும் ஹீரோவும் ஒரு டீமாக விளையாடுறாங்க. அவங்க எல்லாமே கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுறாங்க. நம்ம ஹீரோ விவியை ஹக் பண்ணுறான். டாங்ஸு பார்த்துட்டே உட்காந்துருக்கா. அதுக்கப்புறம் நம்ம ஜியாங்கும் டாங்ஸும் விளையாடுறாங்க. வின் பண்ணவே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் தோத்துறாங்க. இப்போ கேம்லாம் விளையாண்டு முடிச்சிட்டாங்க. எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அப்போ கோச் எல்லாருக்கிட்டையும் டைம் ஆச்சு, இருட்டுறக்குள்ளே நம்ம டென்ட் ரெடி பண்ணணும் அப்படின்றாங்க. அப்போது எல்லாரும் எந்திரிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ டாங்ஸு கிட்ட பேச வரான். டாங்ஸு ஹீரோ கண்டுக்காம போயிடுறா. ஹீரோவை பார்த்துட்டு இவளுக்கு என்னாச்சு அப்படின்னு நினைக்கிறான். இப்போது நம்ம விவியும் டாங்ஸும் டென்ட் ரெடி பண்ணுறாங்க. அப்போ நம்ம டாங்ஸு விவிக்கு ஹெல்ப் பண்ணுறா. அப்போ அவள் குனியிறப்போ நம்ம ஹீரோ போட்டு விட்ட செயின் நம்ம விவி பார்த்துட்றா. பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆகி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்றா. அவள் கையில் வச்சிருந்த சுற்றி அவள் காலில் போட்டு அவள் கால் பயங்கரமாக வலி ஏற்பட்டுருது.
அதுக்கப்புறம் எல்லாரும்.
என்னாச்சு அப்படிங்கிறாங்க. நம்ம விவியை எல்லாரும் பிடிச்சி தூக்குறாங்க. அப்போ ஜியாங் வந்துட்டு ரொம்ப பதட்டப்படுறான், என்னாச்சு அப்படின்னு. அவன் பதட்டப்படுறப்போ நம்ம டாங்ஸு கழுத்தில் இருக்க செயினை பார்த்துட்டு அவனும் பயங்கர ஷாக் ஆயிடுறான். ஷாக் ஆகிட்டு அங்கே இருக்க சுத்தியல் எடுத்துட்டு நானே ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அதுக்கப்புறம் விவி சரி ஓகே எல்லாரும் போய் வேலையை பாருங்க, எனக்கு கால் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறா. இப்போ நம்ம விவி உட்காந்துருக்கா. ஹீரோ அங்கே வந்துட்டு நீ நல்லா கேம் விளாண்ட அப்படின்னு சிரிக்கிறான். அதுக்கப்புறம் அவள் பக்கத்தில் வந்துட்டு அவளோட காலை பார்த்துட்டு என்னாச்சு அப்படிங்கிறான். உடனே அவள் லைட்டாக காயம்பட்டுருச்சு அப்படிங்கிறா. அதுக்கப்புறம் அவன் ஒரு ஸ்ப்ரே கொடுக்குறான். கொடுத்துட்டு எந்திரிச்சு போகிறான். இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத ஜியாங் பார்த்துட்டு ஹீரோ போனதுக்கப்புறம் விவி பக்கத்தில் வந்து உட்காந்து ஃபீல் பண்ணுறான். உடனே அவள் எனக்கு நல்லா தான் இருக்குது, நான் எந்திரிச்சு நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க போகிறான். உடனே நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கையை பிடிக்க போகிறான். ஏ தள்ளு நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவள் சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடறா. ஜியாங் அவளை பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். இப்போ நைட் ஆயிடுச்சு. நம்ம ஹீரோட கோச் எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காரு. எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ டாங்ஸோ கூப்பிட்றான். டாங்ஸோ அங்கே பேசுகிறத கேட்டுட்டு இருக்கா. உடனே ஹீரோ பக்கத்தில் போயிட்டு வா நம்ம வெளில போகலாம் அப்படிங்கிறா. நம்ம டாங்ஸோ அதுக்கப்புறம் எந்திரிச்சு வர்றா. இவங்க ரெண்டு பேரும் தனியாக எந்திரிச்சு வர்றதா விவி பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டே உட்காந்துருக்கா. ஹீரோவும் ரெண்டு பேரும் தனியாக ஒரு இடத்துக்கு போகிறாங்க. நம்ம டாங்ஸு எதுவுமே பேசாமல் இருக்கா.
ஹீரோ ஏன் பேச மாட்டேற, இன்னைக்கு கேம் விளாண்டதுனால நீ ரொம்ப கோவமாக இருக்கியா அப்படின்றான். உடனே நம்ம டாங்ஸு எஸ் அப்படிங்கிறா. அதுக்கு உடனே இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்காக ஜாலிக்கு பண்ணுறது, இதையே ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிற அப்படின்றான். அதுக்கப்புறம் நம்ம டாங்ஸு லைட்டாக சிரிக்கிறா. உடனே ஹீரோ சாரி அப்படின்றான். அதுக்கப்புறம் நம்ம டாங்ஸும் சரி விடு இது கேம் தானே அப்படின்றா. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக உட்காந்து சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம டீம் எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. அப்போ அந்த குண்டு பையன் எல்லாரையும் ஜாலிப்படுத்திட்டு இருக்கான். அப்போது ஜியாங் விவியை திரும்பி பார்க்குறான். விவி கோச் பக்கத்தில் இல்லை. அதுக்கப்புறம் எந்திரிச்சு விவி விவின்னு தேடி வர்றான். அவளுக்கு கால் பண்ணுறான். அவளோட மொபைல் ரீச்சே ஆகலை. அப்புறம் ஜியாங் வேமா அங்கே டென்ட்டில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் போய் சொல்கிறான் விவியை காணோம் அப்படின்னு. எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கோச் ரெண்டு பேரும் சேர்ந்து கேப்டன் விவி விவின்னு கத்துறாங்க. ஆனால் அவள் எங்கே இருக்கான்னு யாருக்குமே தெரில. இவங்க எல்லாரும் ஒரு பக்கம் தேடுறாங்க. நம்ம ஜியாங் மட்டும் தனியாக விவி விவின்னு கத்திட்டு அவளை தேடிட்டு இருக்கான். நம்ம விவி டாங்ஸு கழுத்தில் இருந்த அந்த செயினை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணா. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் உட்காந்துருக்கப்போ நம்ம ஹீரோவும் டாங்ஸும் தனியாக எந்திரிச்சு போகிறத பார்த்துட்டு விவி இன்னும் பயங்கரமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா. நம்ம விவிக்கு ஹீரோவை ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஹீரோ டாங்ஸுவை தான் லவ் பண்ணுறான். விவி எங்கே போனா, இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பெல் பட்டனையும் டச் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்க முடியும். Thank you friends. நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.